Kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்க இந்த வீடியோவில எதை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், 2023-24 ஆண்டு காலப்பகுதியில இந்த உயர்தர பரீட்சையில் கேட்கப்பட்டிருக்கின்ற பொதறிவு வினாக்களுக்கு ஒரு விரிவான விளக்கத்தை தான் வந்து இந்த வீடியோவில வந்து பார்க்க போறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. எதுவும் சந்தேகம் எதுவும் இருந்தால் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்றதுக்கு காத்திருக்கிறேன். சரி, இப்ப நம்ம ஒவ்வொரு வினாக்களுக்கும் ஒரு விரிவான விளக்கங்களை பார்த்து கொண்டு போகலாம். இதுல முதலாவது வினா வந்து பாருங்க. இலங்கையின் அரசாங்க பல்கலைக்கழகங்களில் ஒன்று 2023 ஜூலை 1ஆம் திகதி அதன் 80ஆம் ஆண்டு நிறைவு விழாவினை கொண்டாடியுள்ளது. உலகின் இரண்டாவது பெரிய வாசிப்பு மண்டபம் இப்பல்கலைக்கழகத்தின் நூலகத்தில் உள்ளது. பல்கலைக்கழகம் யாதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் இதற்குரிய சரியான விடையாக அமைய போறது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பேராதனை பல்கலைக்கழகம். இந்த பேராதனை பல்கலைக்கழகத்துல தான் பல்கலைக்கழகம் தான் 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியில தனது 80வது ஆண்டு நிறைவு விழாவினை கொண்டாடியது. எங்களுக்கு தெரியும் உலகில வந்து இரண்டாவது பெரிய வாசிப்பு மண்டபம் வந்து இந்த பல்கலைக்கழகத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாம இலங்கையில வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு கல்வி நிறுவனமாகவும் இந்த பேராதனை பல்கலைக்கழகம் வந்து காணப்படுகிறது. அடுத்த இரண்டாவது வினா வந்து பாருங்க. 1972 மே 22ஆம் திகதியிலிருந்து இலங்கையில் ஒரு புதிய அரசியல் அமைப்பினை நடைமுறைப்படுத்துவதற்கு இசைவாக அப்போது இருந்த இலங்கையின் மகாதேசாதிபதி இலங்கையின் முதலாவது ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். இவ்வாறு இலங்கையின் முதலாவது ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்ட மதிப்பினை பெற்றவர் யார் என்று சொல்லி கேட்கப்பட்டிருக்குது. எங்களுக்கு தெரியும் இதற்குரிய சரியான விடை திரு வில்லியம் கோபல்லாவ என்றவர் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடை. அதாவது வந்து பார்த்தோம் என்றால் 1972 மே 22 அன்று இலங்கையில தனது புதிய அரசியலமைப்பினை நடைமுறைப்படுத்துவது மற்றும் ஜனாதிபதி என்ற ஒரு புதிய பதவி வந்து அறிமுகமாகியது. இதுக்கு திரு வில்லியம் கோபல்லாவ அதற்கு முன்னர் வந்து இலங்கையின் மகா சேதாதிபதியாகத்தான் இவர் இருந்தவர். இவர் வந்து நாட்டினுடைய முதலாவது ஜனாதிபதியாக இந்த வில்லியம் கோபல்லாவ என்றவர் வந்து நியமிக்கப்பட்ட வந்து ஒரு இலங்கையினுடைய ஒரு சிறப்பு அம்சமாக வந்து காணப்படுகிறது. அடுத்தது மூன்றாவது வினாவை நல்ல வடிவ அவதானிச்சோம் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு இலகுவான முறைகள்ல விடைகளை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இலங்கையின் காலனித்துவ ஆட்சியின் காலத்தின் கீழ் நாட்டின் சில பகுதிகளை கைப்பற்றிய நாடுகள் பெருமதிமிக்க வளங்களை இந்நாட்டிலிருந்து கொள்ளையடித்து சென்றன. இவ்வாறு கொள்ளையடித்து சென்ற பொன், வெள்ளி, வெண்கலம், மாணிக்கங்கள் ஆகியன பதுக்கப்பெற்றதாகவும் 275 ஆண்டுகளுக்கு முற்பட்டதுமான பீரங்கி உட்பட காலனித்துவ காலத்துக்கு முன்னைய பெருமதிமிக்க 6 பொருட்களின் உரிமையை இலங்கையிடம் மீண்டும் கையளிக்கும் உடன்படிக்கையில் அண்மையில் கையொப்பமிட்ட நாடு பின்வருவனவற்றுள் எது என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதுக்குரிய சரியான விடையாக அமைய போறது வந்து பாத்தீங்கன்னா நெதர்லாந்து என்ற ஒரு நாடுதான் இதற்கு சரியான விடை. எங்களுக்கு தெரியும் நெதர்லாந்து அண்மையில வந்து இலங்கையின் காலனித்துவத்தின் காலத்தில வந்து கொள்ளையடிக்கப்பட்ட பெருமதிமிக்க அதாவது பொருட்களை வந்து கையளிப்பதற்கு ஒப்பமிட்டது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குறிப்பா 275 ஆண்டுகளுக்கு முன் இருக்கின்ற அந்த பீரங்கி பொருட்கள் மிக முக்கியத்துவமானதாக காணப்படுகிறது. இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னால் காலனித்துவ சுரண்டல்ல பின்னணியில இருந்ததும், மற்றது வந்து பார்த்தோம்னா ஒரு நிரந்தரமான நீதி மற்றும் உரிமைகளை மீட்டெடுக்குவதற்கும் இது ஒரு சிறந்த முயற்சியாக இருக்கும் என்று சொல்லி இந்த நெதர்லாந்து கையொப்பமிட்டு இருக்கிறத வந்து நாங்க பார்த்து கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்தது நாலாவது வினா வந்து பாருங்க. அண்மைய காலங்களில் குழந்தை பருவ கொழுமை மும்மடங்காகி உள்ளது என இலங்கையில் நடைமுறையில் உள்ள புதிய கற்கையிலிருந்து அறிய கிடைக்கின்றது. சிறிய பிள்ளைகளிடையேயும் கட்டிளமை இளைஞர்களுக்கிடையேயும் இருக்கும் கொழுமையின் ஒரு விளைவாக பின்வருவற்றில் எது அமைவது இல்லை என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சரி, இப்ப இதுக்குரிய சரியான விடை எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்து என்னன்னு சொன்னால் புற்றுநோய் என்றதான் இதற்குரிய சரியான விடை. அதாவது இந்த குழந்தையினுடைய பருவ கொழுமையின் மூலம் பெரும்பாலும் இந்த ஆஸ்மா, இந்த உயர் அழுத்த நோய்கள், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கொலஸ்ட்ரால், அடுத்தது நீரழிவு, இதுகள் எல்லாம் வந்து பெரும்பாலும் ஒரு தாக்கம் செலுத்துவது இல்லை. ஆனாலும் இந்த புற்றுநோய் என்றது வந்து ஒரு உடனடி விளைவாக வந்து கருதப்பட்டாலும் அதே சமயம் இந்த கொழுமை ஒரு நீண்ட காலத்துல வந்து சில வகையான புற்றுநோய்களுக்கு அடிப்படை காரணிகளாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனாலும் இது ஒரு நேரடி விளைவாக இல்லாது இருக்கிறது வந்து நாங்க பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே சரியான விடையாக அமையப்போறது புற்றுநோய். அடுத்தது ஐந்தாவது வினா வந்து பாருங்க. இலங்கை பின்வரும் எந்த தாபனத்தின் ஒரு அங்கத்துவ நாடு அன்று என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் சரியான விடையாக அமைய போறது ஆசியான். இந்த ஆசியன் அமைப்பு தான் வந்து இந்த இலங்கை எந்த விதமான அங்கத்துவமும் வைக்கவில்லை. ஆனா ஏனைய எல்லா நாடுகள்லையும் வந்து இந்த பிரிக்ஸாக இருக்கட்டும், ஐக்கிய நாடுகள் தாபனமா இருக்கும், சார்க்காக இருக்கட்டும், பொதுநலவாய நாடுகள், இதுல எல்லாத்துலயுமே இலங்கை ஒரு அங்கத்துவம் வகித்திருக்கிறது. ஆனா இந்த ஏசியன் அமைப்புல வந்து இலங்கை வந்து எந்த விதமான அங்கத்துவமும் கொண்டிருக்கவில்லை. அதாவது வந்து சொல்லுவாங்க எப்படி என்றால் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு என்று சொல்லியும் இந்த நாட்டை இந்த அமைப்பை வந்து சொல்றதை வந்து நாங்க பார்த்து கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்தது ஆறாவது வினா வந்து பாருங்க. ஆறாவது வினா, இப்படியே இப்ப அந்த 2023ஆம் ஆண்டு எழுதுறவங்களுக்கும் அல்லது வந்து அதற்கு முன் எழுதுறவங்களுக்கும் இந்த வினா பகுதிகள் ஒரு என்னன்னு சொல்ற வாய்க்கு தெளிவினை பெற்றுக்கொண்டுதான் நீங்க கோடு போட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்க வேணும். சரிதானே? ஓகே. அப்ப ஆறாவது வந்து பாருங்க. 2023 ஆகஸ்ட் 29 திகதி நடைபெற்ற ஒரு ஆய்வு சத்திர சிகிச்சையின் போது ஒரு பெண்ணின் மூளையிலிருந்து 8 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு உயிருள்ள ஒட்டுண்ணி புழு அகற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இச்சத்திர சிகிச்சையுடன் சம்பந்தப்பட்ட மருத்துவர்களில் ஒருவர் தொற்று நோய் நிபுணராகிய டாக்டர் சஞ்சய சேனநாயக்க ஆவார். இந்நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு எங்கே நடைபெற்றது? எங்களுக்கு தெரியும் கன்பரா என்ற ஒரு இடத்துலதான் வந்து இது வந்து நடைபெற்றது. அதாவது 2023 ஆகஸ்ட் 29 அன்று ஆஸ்திரேலியாவின் கன்பரா நகரில ஒரு ஆரோக்கிய சத்திர சிகிச்சையின் போது ஒரு பெண்ணின் மூளையிலிருந்து 8 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு உயிருள்ள ஒட்டுண்ணி புழு ஒன்று அகற்றப்பட்டது. இது முதல் முறையாக மனித மூளையிலிருந்து ஒரு உயிருள்ள புழு ஒன்று அகற்றப்பட்ட நிகழ்வாக வந்து கருதப்படுகிறது. இச்சத்திர சிகிச்சையில வந்து டாக்டர் சஞ்சய சேநாயக்க மற்றும் தொற்று நோய் நிபுணராக இவர் செயற்பட்டிருந்ததையும் நாங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றும் இந்த சம்பவம் உலகளாவிய ரீதியில அறிவியல் மற்றும் மருத்துவத்துறையில மிகவும் ஒரு கவனத்தை பெற்ற ஒரு நிகழ்வாகவும் வந்து இது வந்து அடையாளப்படுத்தப்படுகிறது. அடுத்தது ஏழாவது வினாவை வந்து பாருங்க. ஏழாவது வினா, இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் மூலம் விருத்தி செய்யப்பட்ட சந்திரயான் நிகழ்ச்சி திட்டம் என அழைக்கப்படும் சந்திர ஆய்வு தொடரில் 2023 ஜூலை 14ஆம் தேதி புறப்பட்ட விண்வெளி கப்பல் 2023 ஆகஸ்ட் 23ஆம் தேதி சந்திரனின் தென் துருவ மேற்பரப்பினை வெற்றிகரமாக தரையிறங்கிய அண்மை கால முயற்சியின் பெயர் என்ன என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் இதற்குரிய சரியான விடை சந்திரயான் 3. இது வந்து தென் துருவங்களை வந்து ஆய்வு செய்து அதற்குரிய தகவல்களை வந்து வெளியிட்டமையினையும் நாங்கள் அண்மை காலங்கள் 2023ஆம் ஆண்டு கால பகுதியில மிகவும் முக்கியத்துவமான ஒரு செய்தியாக வந்து பரப்பப்பட்டதையும் வந்து நாங்கள் என்ன செய்யலாம், பார்த்துக் கொள்ளக்கூடியதாக வந்து இருந்தது. அடுத்தது எட்டாவது வினா, 2023 ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற்ற 19வது ஆசியன் விளையாட்டுப் போட்டியில் இலங்கை விளையாட்டு வீராங்கனை ஆகிய தரிசி தில்சரா கருணாரத்தின தங்கப்பதக்கத்தினை வென்ற விளையாட்டு நிகழ்ச்சி அது. இதுவும் இலங்கையில வந்து ஒரு என்னன்னு சொல்றது ஒரு பேசு பொருளாக இருந்த ஒரு நிகழ்வாக வந்திருக்குது. இவர் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த 2023 அக்டோபர் மாதத்தில் நடைபெற்ற இந்த 19வது இந்த ஆசியன் விளையாட்டு போட்டியில இலங்கை விளையாட்டு வீராங்கனையா தரிசி தில்சரா கருணாநிதி 400 மீட்டர் ஓட்ட போட்டியில வந்து எத்தனை மீட்டர், 400 மீட்டர் ஓட்ட போட்டியில இவர் வந்து தங்கப்பதக்கங்களை வென்று ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு செய்தியாக வந்து இது பேசு பொருளாக வந்து இருந்ததையும் நாங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு முக்கியமான இலங்கையில இருந்த ஒரு விளையாட்டு போட்டியில தங்கம் பெற்றது வந்து ஒரு முக்கிய நிகழ்வாக வந்து பேசப்படுகிறது. அடுத்தது ஒன்பதாவது வந்து பாருங்க, காசா பிரதேசத்தில் சாதாரண மக்கள் பலர் இறப்பதற்கு ஏதுவாக 2023 அக்டோபர் மாதம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் யுத்தம் ஆரம்பமாயிட்டு காசா பிரதேசத்தில் பின்வரும் எந்த பகுதியின் பொது எல்லையாக இவை அமைந்திருந்தது என்று சொல்லி வினா பகுதி ஒன்று கேட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் இதனுடைய அமைப்பாக வந்து இருந்தது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த எகிப்து எங்களுக்கு தெரியும் மிக முக்கியமான ஒரு பிரதேசம். இந்த காசா பிரதேசம் என்பது எகிப்து மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில அமைந்திருக்கிற ஒரு பிரதேசமாக வந்திருக்குது. இது மத்திய கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு முக்கோண பகுதியாகவும் இது காணப்படுகிறது. இதுல பாலஸ்தீனியர் பெரும்பான்மையாக காணப்படுகிறாங்க. 2023ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே கிளம்பிய ஒரு யுத்தம் காசா பிரதேசத்துல பல உயிரிழப்புக்கு காரணமாக இருந்ததாகவும் வந்து பல செய்திகள்ல நாங்க வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. அடுத்தது 10வது வினாவை வந்து பாருங்க, மனித உரிமைகளுக்காக போராடும் நார்கிஸ் மொஹமாடி 2023ஆம் ஆண்டுக்குரிய சமாதானத்துக்கான நோபல் பரிசினை பெற்றுள்ளார். இவர் எந்த நாட்டினை சேர்ந்தவர் என்று சொல்லி இங்க வந்து கேட்கப்பட்டிருக்குது. எங்களுக்கு தெரியும் இதற்குரிய சரியான விடையாக அமைய போறது வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஈரான் நாட்டினை சேர்ந்த ஒருவராக வந்து காணப்படுகிறார். இந்த நார்கிஸ் மொஹமாடி என்பவர் வந்து 2023ஆம் ஆண்டுக்கான சமாதானத்துக்கான நோபல் பரிசினை வென்ற ஒரு நபர். இவர் ஈரான் நாட்டினை சேர்ந்த மனித உரிமைகளுக்குரிய ஒரு ஆதார ஒரு என்னன்னு சொல்றது, அவருக்கு அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது என்னன்னா அவங்களுக்கு ஒரு பக்கச்சார்பாக இருந்த ஒருவராகவும், அதே நேரத்தில் குறிப்பாக வந்து பெண்கள் உரிமைகள் மற்றும் சமூக நீதிக்காக போராடிய ஒருவராகவும் வந்து இவர் காணப்படுகிறார். இவரும் அந்த ஈரான் நாட்டில வந்து ஒரு பேசு பொருளாக இருந்த ஒரு நபராகவும் வந்து இவர் வந்து அறியப்படுகிறார். இதுல நாங்க முக்கியமாக ஒரு 10 வினாக்களை வந்து பார்த்திருக்கிறோம். இந்த 10 வினாக்கள் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் நீங்க எனக்கு இதுல கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை தரத்துக்கு காத்திருக்கிறேன். தொடர்ச்சியாக நீங்க பார்க்கிறது மட்டும் இல்லாம இந்த A/L எழுதுகிற மாணவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக வருகின்ற மற்ற ஐக்கு வினாக்களையும் மற்றும் கூற்று வினாக்களையும் தொடர்ச்சியாக நான் பதிவிடுகிறேன். தொடர்ச்சியாக வீடியோவில் இணைந்திருங்க. நன்றி.